நம்மோடு அதிமுகவினுடைய அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான செம்மலை இணைந்திருக்கிறார். சார், உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு என்ன சொல்கிறது சார் உங்கள் பார்வையில்?
அதாவது அரசியல்வாதி என்ற நிலைக்கு அப்பாற்பட்டு வழக்கறிஞர் என்ற முறையிலே இது குறித்து சில கருத்துக்களை உங்களிடம் தெரிவிக்க விரும்புகிறேன். அதாவது இன்றைய உச்சநீதிமன்ற அமர்வு அளித்திருக்கிற இந்த தீர்ப்பு, தீர்ப்பு என்று சொல்லுவதை விட இன்டர்பிரேஷன் ஆஃப் லா, அதாவது சட்ட அரசியல் சட்ட பிரிவுகளுக்கு சில விளக்கங்களை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதாவது தமிழ்நாடு அரசு ஆளுநர் நடவடிக்கை குறித்து இந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமை அல்லது காலதாமதம் செய்வது குறித்து உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்த நிலையிலே சென்ற முறை உச்சநீதிமன்ற அமர்வு சில ஒரு தீர்ப்பை வழங்கியது. அந்த தீர்ப்பிலே அந்த அதாவது ஆளுநர்களுக்கு காலக்கெடு, ஆளுநருக்கு குடியரசு குடியரசுத் தலைவருக்கு அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்குவதற்கு காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டது. அதே சமயம் காலக்கெடோடு மட்டுமல்ல, அதாவது அரசியல் சட்ட பிரிவு நூத்தி நாற்பத்தி ரெண்டின் படி நீதிமன்றம் ஒருவேளை ஆளுநரோ அல்லது குடியரசுத் தலைவரோ மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கவில்லை என்று சொன்னால் நீதிமன்றத்திற்கு அப்படி அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கி அதை சட்டமாக்கலாம் என்ற அந்த ஒரு பிரிவு இருக்கிறது. அதையும் அந்த தீர்ப்பிலே குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது மாண்பு மேதகு குடியரசுத் தலைவர் அவர்கள் உச்சநீதிமன்றத்திற்கு பதினான்கு கேள்விகளை கேட்டதிலே தெளிவாக அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அந்த அரசியல் சட்ட பிரிவு இருநூறின் படி அந்த மூன்று வாய்ப்புகள் ஆளுநருக்கு இருப்பதை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதே சமயத்தில் ஆளுநர்கள் தேவையற்ற காலதாமதம் செய்யக்கூடாது என்கிற அந்த ஒரு அறிவுரையையும் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் அரசியல் சட்டப்படி சில இம்யூனிட்டி, விசேஷ உரிமைகள் இருக்கிறது. சென்றைய உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அந்த உரிமைகளிலே தலையிடுவதைப் போல இருந்த காரணத்தினால்தான் அந்த விளக்கங்களை குடி குடியரசுத் தலைவர் கேட்டார். அதற்கு தெளிவாக எந்த காரணத்தை கொண்டும் உச்ச நீதிமன்றம் அவர்களுக்கு காலக்கெடு, அதாவது கால நிர்ணயம் செய்யக்கூடாது என்பதை என்பது தெளிவாக்கப்பட்டிருக்கிறது. அது முன்றைய முந்தைய தீர்ப்புக்கு மாறுபட்டதாக இருக்கிறது. அதே போல இந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டு அரசியல் சட்ட பிரிவு நூத்தி நாற்பத்தி ரெண்டு பிரிவின்படி அதாவது கவர்னருக்கு, அதாவது ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் இருக்கிற அந்த அதிகாரம், ஒப்புதல் வழங்குகிற அதிகாரத்தை மசோதாவை சட்டமாக்குகிற அந்த உரிமையை நீதிமன்றம் தேவையில்லாமல் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதையும் வலியுறுத்தியிருக்கிறார்கள். எனவே இதிலே இதுவரை ஆளுநருக்கும் அரசுக்கும் இருந்த அந்த மோதல் போக்கு இதிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கால நிர்ணயம் செய்யக்கூடாது என்பதை எதற்காக இவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொன்னால், அரசியல் நிர்ணய சபையில், அதாவது அரசியல் சட்டம் உருவாக்குகிற போது அரசியல் நிர்ணய சபையிலே இருந்த வல்லுநர்கள் அந்த டிராப்ட், அதாவது வரைவு அரசமைப்பு சட்டத்தை கொடுக்கிற போது அந்த ஒப்புதலுக்கு ஆறு வார காலம் அவகாசம் கொடுத்து தான் அந்த பிரிவை அவர்கள் சேர்த்தார்கள். ஆனால் அதை விவாதத்தின் போது டாக்டர் அம்பேத்கர் தான் அதை ஒரு திருத்தம் கொண்டு வருகிறார். அதாவது அந்த காலக்கெடு கொடுப்பதன் மூலமாக நாம் ஆளுநரையும் குடியரசு ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ஒரு கட்டுப்பாடு விதிப்பதை போல இருக்கிறது, அது தேவையில்லை என்று சொல்லி அந்த பிரிவை எடுக்க சொன்னார். அது தீர்மா அது அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த ஆறு வாரம் என்கிற அந்த காலக்கெடு நீக்கப்பட்டது. அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், காலக்கெடு விதித்தால் அந்த மசோதா திருப்பி அனுப்பப்படுகிற போது நாடாளுமன்றமோ சட்டமன்றமோ கூடாத நிலையிலே அது எந்த மேல் நடவடிக்கை இல்லாமல் தான் இருக்கும். எனவே அந்த காலக்கெடு தேவையில்லை. ஆக ஆளுநரோ குடியரசுத் தலைவரோ ஒப்புதல் கொடுத்தோ அல்லது திருப்பி திருப்பி அனுப்பியோ கொடுத்தால் ஒரு அந்த அதாவது அந்த மசோதா எந்த அதாவது ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடரிலே நிறைவேற்றப்பட்ட அந்த மசோதா மீண்டும் அனுப்பப்படுகிற போது அடுத்த அதாவது நாடாளுமன்றமோ சட்டமன்றமோ அடுத்த கூடும் நாள் வரை அந்த கால அவகாசம் அவர்களுக்கு வாய்ப்பாக இருக்கிறது. எனவேதான் அந்த
சார், ஆனா அதே நேரத்தில் சார் திரு திரு செம்மலை திரு செம்மலை அதே நேரத்தில் ஆளுநர்களுக்கு காலக்கெடு விதிக்க முடியாது என்று சொல்றது வந்து மாநில சுயாட்சிக்கு எதிராக இருக்கு.
அரசியல் நிர்ணய சபையில் இருந்த வல்லுநர்கள் கூட அந்த காலக்கெடு கூடாது என்று சொன்னார்கள்.
நீங்களும் மாநில சுயாட்சி உரக்க பேசுகிற ஒரு கட்சியிலிருந்து கட்சியினுடைய பிரதிநிதி, அந்த வகையில் இது ஒரு மாநில சுயாட்சிக்கு எதிராக இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்களே.
இல்ல, அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதாவது ஒரு அரசியல் கட்சிக்கு கொள்கை, நீங்கள் சொல்வதை போல மாநில கொள்கை, மொழிக் கொள்கை இருந்தால் கூட அந்த ஒரு அரசியல் கட்சியுடைய கொள்கைகள் அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டுத்தான் இருக்க வேண்டும். எனவே அரசமைப்பு சட்டம் தெளிவாக ஆளு மேதக ஆளுநருக்கும் இது குடியரசுத் தலைவருக்கும் அந்த இம்யூனிட்டி என்கிற அந்த விசேஷ உரிமை கொடுத்திருக்கிறார்கள். அதிலே தலையிடக்கூடாது நீதிமன்றம் என்பதுதான் இன்றைய அந்த நீதி உச்ச நீதிமன்றத்தினுடைய அமர்வு தெளிவாக இருக்கிறது.
நன்றி
அதே சமயத்தில் அதை வீண் காலதாமதம் செய்யக்கூடாது என்றும் சொல்லியிருக்கிறார்கள்.
நன்றி நன்றி
அதே போல குடியரசுத் தலைவரும் ஆளுநரும் ஒப்புதல் கொடுக்கிற ஒரு மசோதாவுக்கு, சட்டமாக்குற மசோதாவுக்கு நீதிமன்றமே தன்னிச்சையாக முந்தைய தீர்ப்பிலே அப்படித்தானே செய்தார்கள்.
நன்றி சார்.
அதாவது அரசியல் சட்ட பிரிவு நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி ஆளுநருக்கு அனுப்பாமல் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பாமல் நீதி உச்ச நீதிமன்றமே மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்து சட்டமாக்கி அமல்படுத்த சொல்வதற்கு நேரடியாகவே அவர்கள் அனுமதித்தார்கள். அது கூடாது என்பது இப்பொழுது இப்ப இப்போதைய தீர்ப்பு. எனவே அவர்களுடைய அதிகாரமும் காப்பாற்றப்பட்டு, அதான் ஆளுநர் குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்களும் காப்பாற்றப்பட்டிருக்கிறது.
நன்றி நன்றி
அதே சமயத்தில் மாநில சர்க்கார், அதாவது மாநில அரசு சட்டமன்றம் போடுகிற அந்த மசோதாக்களுக்கும் பாதுகாப்பு இருக்கிற வகையில அவர்களுக்கும் சில அறிவுரைகளை, ஆலோசனைகளை குடியரசுத் தலைவருக்கு.
நன்றி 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 சார். நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல். அதிரடியான கேள்விகள்,
Your statements are misinterpreted and misquoted.
அசர வைக்கும் பதில்கள்.
I wonder whether they do they really love Tamil? Our Honorable Chief Minister has established two chairs in his father's name. I have great regard for Kalaignar, but no chair for Mahakavi Bharati.
The Chief Minister claimed that you had uh, insulted the Tamil Thai Varthu.
I can sing Tamil Thai Vardu much better than many of the guys who talk about Tamil. Anti-Tamil. <laughs>
நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot villa apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.